ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்கள், சௌக்கியமா இருக்கிறீங்களா? அதனாலே நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நம் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை நாம் அறிந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களை, நீங்களும் நன்றி செலுத்துங்க. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட ஒரு விசேஷத்த அறிவிப்பு என்னென்றால், நாளை மறுநாள் சேலம் மாவட்ட பகுதியில் இருக்கிற வாழப்பாடி பகுதியிலே எழுப்புதல் ஏஜி சபை என்கிற ஒரு திருச்சபையிலே ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவிலே அவருடைய அன்பின் ஐக்கியத்தின் ஒரு விசேஷித்த ஆராதனை வைத்திருக்கிறார்கள். அந்த ஆராதனையிலே கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியா அடியேன் கடந்து வருகிறேன். பிரியமானவர்களே, நீங்கள் வரும்பொழுது ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாங்க. இயேசுவை அறியாத பிள்ளைகளை கொண்டு வாங்க. கட்டுகளுக்குள்ளாக இருக்கிற பிள்ளைகளை கொண்டு வாங்க. மாந்திரிகத்திற்குள்ளாக இருக்கிற பிள்ளைகளை கொண்டு வாங்க. விடுதலை இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கொண்டு வாங்க. ரட்சிப்புக்கு ஏதுவான பாத்திரங்களை கொண்டு வாங்க. அவைகளை அவர்களை ரட்சிக்க இயேசு போதுமானவராய் இருக்கிறார். இந்த கூட்டத்தில் நீங்கள் மாத்திரமல்ல, பிறரையும் கொண்டு வந்து ரட்சிப்புக்கு ஏதுவாய் கொண்டு வந்து அவர்களை ரட்சிப்புக்குள்ள நடத்தி பரலோக ராஜ்யத்தில் உங்களுடைய பெயரை மிகுதியாய் எழுதி தேவன் உங்கள் பேரில் அன்பு வைத்திருக்கிறார். ஆகையால் நீங்கள் அழைத்து கொண்டு வாருங்க. கர்த்தர் உங்களுடைய பெயரை பெருமைப்படுத்துவார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களை, இன்றைக்கும் உன்னத பாட்டின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனம், என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, குறையே கிடையாது, சம்பூர்ணமானவள், நீ எனக்கு பிரியமானவள். அது மாத்திரம் இல்லை, உன்னில் பழுது ஒன்றும் இல்லை, உன்னில் குறை ஒன்றும் இல்லை. உலகம் பார்த்து உன்னை பார்த்து குறை சொல்லுகிற அந்த குறைகளுக்கு நீ கவலைப்பட வேண்டாம், நீ துக்கப்பட வேண்டாம். உன்னை பேசுவார் பேசட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். நீ அவருக்கு பிரியமானவன், பிரியமானவள். அவரால் நீ நேசிக்கப்படக்கூடியவர்கள், அவரால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, அவரே சொல்லுகிறார், உன்னில் பழுது ஒன்றும் இல்லை என்று சொல்லி. அவர் நமக்கு நல்ல சர்டிபிகேட்டை கொடுக்கும் பொழுது மற்றவர்களுடைய பேச்சை கேட்டு நாம் சோர்ந்து போவது, என் அன்பு தேவ பிள்ளையே, நாம மாத்திரமல்ல, தேவனையே சோர வைக்கிறோம், தேவனையே துக்கப்பட வைக்கிறோம், பிசாசை கொண்டாட தக்கதான காரியத்துக்குள்ளாய் நடத்துகிறோம். நீ சோர்ந்து போனால் பிசாசானவன் சந்தோஷப்படுவான். நீ சோர்ந்து போனால் ஆண்டவரும் சோர்ந்து போவார். ஐயோ, என் பிள்ளைக்கு இவ்வளோ நான் நல்லது செய்து நானே சொல்றேன், நீ குறையே கிடையாது, உன்கிட்ட எந்த குறையும் கிடையாது, நீ நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுது ஒன்றும் இல்லை, குறை ஒன்றும் இல்லை. நான் சொல்லியே என் பிள்ளை இப்படி சோகமா இருக்குது, மத்தவன் சொல்றான், அவன் சொல்றான், இவன் சொல்றான்னு சொல்லிட்டு கவலையோடு இருக்கிறது. ஆண்டவர் துக்கப்படுவார். இன்றைக்கு ஆவியானவர் உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார், மகளே உன்னில் பழுது ஒன்றும் இல்லை. யார் எப்படி வேணுமாலும் பேசட்டும், யார் எப்படி வேணுமாலும் பேசட்டும். வேதத்துல என் அன்பு தேவ பிள்ளை கையுங்காலமா பிடித்த ஒரு விபச்சாரத்துல இருந்த சகோதரியை கொண்டு வந்து ஏசாமிக்கு முன்பாக நிறுத்தின போது ஏசாமி என்ன சொன்னார்? உங்களில் ஒருவன் பாவம் செய்யாதவன் எவனோ அவன் முதலாவது கல் எடுத்து எரியுங்க அவன் மேல அப்படின்னார். கீழே போடு விரலினால் எழுதி. அடுத்தது நிமிர்ந்து பார்க்கிறார், ஒருவனும் கிடையாது, அந்த ஸ்திரீ மாத்திரம் இருக்கிறார். என்ன சொன்னாரு? இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே, அவ்வளவுதான், உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, போ. நான் சொல்றேன் உன்னில் பழுது ஒன்றும் இல்லை, நீ போ, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. இன்னைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றார், எவன் எப்படி யார் எப்படி பேசினாலும் சரி, நீ கவலைப்படாத, நான் சொல்றேன் உன்னில பழுது ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. நம்முடைய தேவன், என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையை பூரணப்படுத்துகிற தேவன் சம்பூர்ணமாய் நடத்த போகிறார். ஆகையால் எதை குறித்தும் கவலைப்படாதே, உன்னில் பழுது ஒன்றும் இல்லை. நீ வேலி அடைக்கப்பட்ட தோட்டம், அடைக்கலம் இயேசு கிறிஸ்து. வேலி நமக்கு இயேசு கிறிஸ்து, அவர் நம்ம கூட இருக்கிறார். ஒரு நாள் நீ கவலைப்படாதே, உன்னில் குறை ஒன்றுமில்லை, பழுதொன்றுமில்லை, எந்த விதமான என் அன்பு தேவ பிள்ளையே, மனுஷன் பார்க்கிற வண்ணமாய் நான் பார்ப்பதும் கிடையாது என்று சொல்லுகிறார். நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுது ஒன்றும் இல்லை, பயப்படாத. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய குறைகளை பார்த்து அநேகர் பேசுகிற போது நாங்கள் சோர்ந்து போனது உண்மைதான். ஆனாலும் இன்றைக்கு எங்களை பார்த்து உன்னிட குறையே இல்லை, பழுதே இல்லை என்று சொல்லி எங்களை ஆட்சி தேர்ச்சி உம்முடைய மகனாய் மகளாய் வைத்துக் கொள்வதற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். இப்படி ஆண்டவரே பிறருடைய பேச்சை கேட்டு, கேவலமான பேச்சு, ஈன பேச்சுகளை கேட்டு ஆண்டவரே அப்பா உம்மை துக்கப்படுத்துகிற ஆண்டவரே பிள்ளைகள் சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரே நீ தொட்டு ஆண்டவரே அவர்களை சமாதானப்படுத்தி இயேசு என் கூட இருக்கிறார், என்னை பார்த்து சொல்லிட்டார், உங்ககிட்ட எந்த குறையும் இல்லை, பழுது ஒன்றும் இல்லை என்று சொல்லி என்னை பார்த்து சொல்லிட்டார். இனி யாருன்னா எப்படின்னா பேசிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை உண்மையிலே மகிழ்ந்திருக்க கர்த்தர் கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஞாயிற்றுக்கிழமை வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவரே நடக்க போகிற ஆண்டவரே எழுப்புதல் ஏஜி சபையிலே கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தர் ஆண்டவரே நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிற அடியனை மறைத்து நீ வெளிப்படும்படியா ஜெபிக்கிறேன். கூடுகிற மக்களுக்கு ஒவ்வொருவருக்கும் விடுதலை, சுகம், ஆரோக்கியம் ஆண்டவரே அப்பா அபிஷேகத்தின் வல்லமையும் எழுப்புதலுக்குரிய காரியத்தையும் உண்டாக்கி தர வேண்டுமா ஜெபிக்கிற பெரிய காரியத்தை செய்ய இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தத்தை இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணம் ஜெபிக்கிற ஜெபங்கள் சொன்னால் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.